மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ் தளபதி அவர்களின் இந்த நாள் விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் இறைமுகத்தான விழாவை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற சென்னை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசூர் என்கிற மா சுப்பிரமணியன் அவர்கள திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் ஐயா ஆசிரியர் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் மக்களே அமைச்சர் பெருமக்களே மக்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே கண்ணு கட்டிய தூர வரையில் திரண்டிருக்கிற கலைஞரின் அன்பு உடன்பரப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களோடு சேர்ந்து நாங்களும் அண்ணன் அவர்களை வாழ்த்துகிறோம் நோய் நொடியின்றி நூறாண்டுகள் அவர் வாழ வேண்டும் இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கும் அரணாக அவர் விளங்க வேண்டும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் மூட்டிவிட்ட நெருப்பை சமூக நீதி நெருப்பை அணையாமல் பாதுகாக்க வேண்டும் முத்தமிழறிஞர் கலைஞரின் கனவை நனவாக்க வேண்டும் எல்லா நலமும் வலிமையும் பெற்று நீடோழி வாழ்க என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாண்பு அண்ணன் அவர்களை நான் நின்றார வாழ்த்துகிறேன் தமிழகத்திற்கு மட்டுமின்றி இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவராக விளங்குகிறார் அண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகள் குறித்து ஆராய்வதற்காக பி வி ராஜமன்னார் குழுவை அமைத்து இந்தியா முழுவதும் ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தினார் மொத்தமிழறிஞர் அவர்களுக்கு இருந்த பரந்து பார்வை அனைவரையும் ஈர்த்து மாநில முதலமைச்சர்களுக்கு இருக்கிற வழக்கமான பார்வையை தாண்டி மாநில உரிமைகள் தொடர்பான விரிந்த பார்வையை கொண்டவராக விளங்கினார் உத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அவர் நியமித்த பி வி ராஜமன்னார் குழு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உறவுகளை மட்டுமின்றி மாநில உரிமைகள் குறிப்பு விரிவாக அறிக்கை தாக்கல் செய்ததை நாம் அறிவோம் அதை போல இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் என் தளபதி அவர்கள் இந்தியாவிலேயே வேறு எவரும் சிந்திக்காத நிலை முதன் முதலாக நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வருவதையை சுட்டிக்காட்டி தென்னிந்திய மாநிலங்கள் இதனால் பாதிக்கப்படும் என்கிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் இவரை தொடர்ந்து இன்றைக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும் இதர மாநில முதலமைச்சர்களும் பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது முத்தமிழறிஞர் அவர்களை போல அகில இந்திய அளவில் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றம் வாய்ந்த தலைவராக விளங்கும் அன்றையவர்கள் நேருவிழி வாழ வேண்டும் என்று நான் மீண்டும் ஒருமுறை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் மாநில சுயாட்சிக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை மொழிக்கு பாதுகாப்பு இல்லை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை சட்டத்திற்கே பாதுகாப்பு இல்லை இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் இந்திய தேசத்தில் வாழக்கூடிய அனைத்து தேசிய இனங்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் இன்றைக்கு என்று இயங்குகிற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தளபதியாக இருந்து வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய அண்ணன் அவர்கள் ஆகவேதான் இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதி வரையறை குறித்து அவர் எழுப்பியிருக்கிற கேள்வி அவர் உருவாக்கி இருக்கிற அரசியல் தாக்கம் அகில இந்திய கவனத்தை தமிழகத்தை நோக்கி ஈர்த்திருக்கிறது அண்ணன் அவர்கள் இதை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும் தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இது குறித்து கலந்தாய்வு செய்ய வேண்டும் தென்னிந்திய அளவிலான மாநாட்டையும் நடத்த வேண்டும் அந்த காலத்தில் இது திராவிட அரசியல் என்று முன்மொழியப்பட்டது திராவிட நாடு என்கிற அடிப்படையிலே ஒருங்கிணைக்க பெற்றது இன்றைக்கு மொழிவெளி அடிப்படையிலே மாநிலங்கள் தேசிய இனங்களின் ஒருங்கிணைப்பு என்கிற அடிப்படையிலே அண்ணன் அவர்கள் தலைமை தாங்கி இதை வழிநடத்த வேண்டிய தேவை இருக்கிறது வட இந்திய மாநிலங்களின் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை பெருகுமையானால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பெருகுமையானால் தென்னிந்தியாவின் தயவு இல்லாமலேயே தொடர்ந்து அவர்கள் பிரதமராக நீடிக்க முடியும் ஆட்சியை கைப்பற்ற முடியும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அதற்காகத்தான் அவர்கள் திட்டம் போட்டு காய்களை நகர்த்துகிறார்கள் தமிழ்நாட்டுக்கு ஏற்படுகிற பாதிப்பு மட்டுமின்றி தென்னிந்திய மாநிலங்களுக்கும் ஏற்படுகிற பாதிப்புகளை கவனத்திலே கொண்டு காய்களை நகர்த்துகிற அண்ணன் அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் எல்லாம் உற்ற துணை இருப்போம் இது சாதாரணமான ஒரு பிரச்சனை அல்ல தேசிய அளவில் பேசப்பட வேண்டிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலேயே இந்த தொகுதிகளின் எண்ணிக்கை வரையறுக்கப்பட்டது அதுதான் இன்றைக்கும் தொடர்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே ஒரு கமிஷன் அறுபத்தி ரெண்டிலே ஒரு கமிஷன் எழுபத்தி ரெண்டிலே ஒரு கமிஷன் என்று கமிஷன் நியமிக்கப்பட்டு பத்தாண்டுகளுக்கு ஒருவரை மறுவரையறை செய்யப்பட்ட நிலை எழுபத்தி ஒன்னுக்கு பிறகு எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு நடைபெறவில்லை பல்வேறு தவிர்க்க முடியாத அரசியல் காரணங்களால் தள்ளி போடல் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்த மக்கள் தொகை அடிப்படையிலேயே இந்த தொகுதிகளின் எண்ணிக்கை தீர்மானிக்க பெற்றது முப்பத்தி ஒன்பது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருந்த மக்கள் தொகை அடிப்படையிலே நிர்ணயிக்கப்பட்டவர்கள் அன்றைக்கு நாலேகால் கோடி பேர் தான் ஆனால் இன்றைக்கு இரண்டு மடங்கு உயர்ந்திருக்கிறது இரண்டு கோடிக்கு மேலானவர்கள் இந்த நிலையிலே ஒரு நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் அன்றைக்கு பத்து லட்சம் என்கிற கணக்கின் அடிப்படையில் வரையறுக்கப்பட்டது இன்றைக்கு பதினைந்து லட்சத்தை தாண்டி விட்டது ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர்களின் எண்ணிக்கை மக்கள் தொகை என்பது வேறு இப்படிப்பட்ட சூழலில் இந்த மறுவரையறை தேவைதான் நாம் மறுக்கவில்லை ஆனால் குடும்பக் கட்டுப்பாடு திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்திய காரணத்தினாலேயே ஒப்பீட்டளவில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் என்பது வட இந்திய மாநிலங்களை விட குறைவாக இருக்கிறது இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகையை தமிழ்நாட்டின் மக்கள் தொகையோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது இந்த நிலை நீடித்தால் தமிழ்நாட்டில் தமிழர்களின் எதிர்காலமே கேள்விக்குள்ளாகும் என்ற நிலை எல்லோரும் இப்போது திருமணம் செய்தால் இரண்டு குழந்தைகள் என்ற நிலை மாறி ஒரு குடும்பத்திற்கு ஒரு குழந்தை என்ற நிலை இருக்கிற சூழலில் எதிர்காலத்தில் தமிழர்கள் எண்ணிக்கை என்பது மிக வெகுவாக குறையும் இதனால் இடம் அழியும் என்ற கவலையை பலரும் இப்போது விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாம் அன்றைக்கு விசா காலத்தில் இந்திய ஒன்றிய அரசு இட்ட கட்டளையை ஏற்று வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்திய சூழலில் இன்றைக்கு மக்கள் தொகை இந்த பிரதிநிதித்துவத்தின் குறையும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது நம்முடைய பார்லிமெண்டரி என்பது ரெப்ரசன்டேட்டிவ் என்பதுதான் மக்கள் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் இது எனவே இந்த தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்பதை எனக்கு மாற்று கருத்தில்லை ஆனால் இந்தியா முழுவதும் ஒரே அடிப்படையில் இந்த உயர்வு இருக்க வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை முன்மொழிய வேண்டும் எல்லா மாநிலங்களுக்கும் சராசரியாக இருபது சதவீத இடங்களை உயர்த்தலாம் என்ற அடிப்படையில் ஒரு ஆலோசனையை வழங்கினால் நம்முடைய எண்ணிக்கை கூடும் எல்லா மாநிலங்களிலும் அது பொருத்தமாக அமையும் என்ற ஒரு வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் இதை மறுக்க முடியாது மறுவரை இதை கூடாது என்று சொல்ல முடியாது மக்கள் தொகை அடிப்படையிலே வருவரையை செய்யப்பட்டால் தமிழ்நாடு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும் எட்டு தொகுதிகள் குறையும் என்கிற கணக்கை அண்ணன் அவர்கள் அண்மையிலே எடுத்துச் சொன்னார் இது பொய் என்கிற அடிப்படையிலே அமித்ஷா சொல்லிவிட்டு போயிருக்கிறார் மக்களை ஏய்ப்பதில் அவர்கள் வல்லவர்கள் அரசியல் கட்சிகளையே ஏமாற்றுவதில் வல்லவர்கள் கூடி பழகி அவர்களை அழித்தொழிப்பதிலே வல்லவர்கள் அப்படிப்பட்டவர்களின் கைகளில் இந்த நாடு சிக்கிறது பெரியார் முன்மொழிந்த சமூக நீதி அரசியலுக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கியிருக்கிற சூழலில் எல்லா வகையிலும் நமக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது எனவே தமிழ்நாடு என்ற அளவில் மட்டுமில்லாமல் தேசிய அளவிலே பரந்த பார்வையோடு அனைத்து தேசிய இனங்களின் நலன்களை முன்னிறுத்தி அவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டிய மிகப்பெரும் பொறுப்பு நம்முடைய முதலமைச்சர் பகுத்தறிவு பகடன் தந்தை பெரியாரின் கருத்தியல் வாரிசு பேரறிஞர் அண்ணாவின் மடியில் வளர்ந்தவர் கலைஞர் அவர்களின் பாசனையில் வளர்ந்தவர் ஒரு கருத்தியல் வாரிசாக இன்றைக்கு அரசியல் களத்திலே துணிந்து சனாதன சக்திகளுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிற அண்ணன் அவர்கள் தேசிய இனங்களின் ஒருங்கிணைப்பை முன்னெடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து அவர் எடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் விடுதலைச் சிறுத்தைகள் உச்ச துறையாக இருப்போம் மீண்டும் இந்த மண்ணில் உங்கள் தலைமையிலான ஆட்சி அமைவதற்கு விடுதலைச் சிறுத்தைகள் உச்ச இருப்போம் அப்போதுதான் பெரியாரின் கருத்துகளை பாதுகாக்க முடியும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளை பாதுகாக்க முடியும் நடவாக்க முடியும் உழைக்கும் மக்களின் நலன்களை பாதுகாக்க முடியும் ஒட்டுமொத்த தேசத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க முடியும் என்று நம்புகிறோம் அந்த வகையிலே உங்களை நான் எஞ்சார வாழ்த்துகிறேன் உங்களோடு என்றென்றைக்கும் விடுதலைச் விடுதலை சிறுத்தைகள் துணையாக இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தலைவர் பெரும் மதிப்பிற்கும் போட்டதற்கு